என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா என் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். என் தங்கமே, என் வாக்கினை கேட்டு முடித்த 10 நிமிடத்திற்குள்ளாகவே உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ குழம்பி நிற்கின்ற விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கப் போகின்றது. எதை பற்றி வருந்திக் கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கான முக்கிய முடிவினை எடுப்பதற்குரிய நல்ல நேரம் வரப்போகின்றது. என் குழந்தையே, மனதிற்குள் கலங்கி தவித்தாயல்லவா? இந்த விஷயம் எங்கே கொண்டு நம்மளை சேர்க்கப் போகின்றது, நமக்கு இதற்கான தீர்வு எங்கே கிடைக்கப் போகின்றது என்று நினைத்து மனம் வருந்தினாயல்லவா? அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான நல்ல பதிலை நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை எதனால் இத்தனை பெரிய கஷ்டத்தை சந்தித்தது என்பதையும் உனக்கு நான் உணர்த்தப் போகின்றேன். என் தங்கமே, என்றோ நீ செய்த பிரச்சனைகள் இன்று உன்னை துரத்தி கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றுதான் நீயும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அன்று நீ செய்த தவறுகளை உணர்ந்து இன்று நல்லபடியாக அவற்றையெல்லாம் திருத்திக் கொண்டு வாழ முயற்சி செய்தாலும் கேடுகெட்ட மனிதர்கள் அதை மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கத்தான் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் இதற்கெல்லாம் முடிவு ஒன்று தெய்வத்தின் கையில் இருக்கின்றது. உனக்கு இஷ்ட தெய்வமான இந்த வராகி அதற்கான முடிவினை உனக்கு தருகின்றேன். தவறுகளை செய்துவிட்டு அதை திருந்தாமல் மீண்டும் மீண்டும் அந்த தவறுகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தான் தண்டனை கிடைக்க வேண்டும். மாறாக யாரொருவர் செய்த தவறுகளை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் திருந்தி நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க நினைப்பவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் தானாகவே அழிந்து போவார்கள். அடுத்தவன் வாழ்க்கையை அழித்து அதில் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய மாட்டார்கள். என் தங்கமே, இவர்களை பற்றி முதலில் சிந்திப்பதை நிறுத்து. நீ எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாயோ அதை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உன்னுடைய பயணம் தடைபட வேண்டும், உன்னுடைய வெற்றி தடைபட வேண்டும் என்று வேண்டும் என்றே இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிக் கொள்ளாதே. அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு என்ன வழி உண்டோ அந்த வழியை நீ தேர்ந்தெடுத்து விட்டு உன்னுடைய நேரான பாதையில் நீ சென்று கொண்டிரு. என் தங்கமே, மீண்டும் நீ அந்த செய்த தவறுக்குள்ளேயே உன்னை தள்ளிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்க செய்யும் முயற்சிகளுக்குள் என் குழந்தை சிக்கிக் கொள்ளாதே. என்ன நடந்தாலும் கவனம் மிகவும் தேவை. உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை. இந்த பிரச்சனைகளில் உனக்கு உதவி செய்ய யாரும் தயாராக இல்லை என்று ஒரு பொழுதும் நினைக்காதே.
யார் இருந்தால் என்ன, யார் போனால் என்ன, உன்னுடைய கஷ்டத்தை நீதான் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்தையும் நீயே அனுபவிக்க தொடங்கு. என் தங்கமே, கஷ்டத்தில் உதவிக்கு வராதவர்கள் யாருமே நீ வேதனைப்படும் பொழுது உன்னை வேடிக்கை பார்த்தவர்கள் யாருமே நீ சந்தோஷப்படும் பொழுது உன் அருகில் வந்து நின்றால் அவர்களை நீ கண்டு கொள்ளாதே. ஏனென்றால் உண்மையான மனிதர்கள் என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உனக்கு உறுதுணையாக இருந்திருப்பார்கள். ஆனால் இவர்களோ அப்படி இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளையும் நீ எப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பற்றி மட்டுமே அவர்கள் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இவர்களினுடைய இந்த சிந்தனையை பொய்யாக்க வேண்டும். இவர்கள் இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை நீ தவிடுபொடியாக்க வேண்டும். நீ என்ன நினைப்பது? என் வாழ்க்கையை கெடுப்பது? நான் அல்லவா என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீ வந்து நிற்கப் போகின்றாயா? அல்லது வேதனைப்பட்டால் எனக்கு உதவிக்கு ஓடோடி வரப்போகின்றாயா? நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் என் செவிகளுக்கோ என்னுடைய மனதிற்கோ எடுத்துக்கொண்டு சென்றால் என் வாழ்க்கைதான் அழிந்து போகும். இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு நீ கட்டிய இந்த வாழ்க்கை இவர்களால் தரைமட்டமாகிவிடும் என்பதை புரிந்து கொண்டு என் தங்கமே, எப்பொழுதும் மனதில் நல்ல சிந்தனையோடும் தெளிவான எண்ணங்களோடும் நீ இருக்க பழகு. என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியும் என்பதை மட்டும் நீ முழுமையாக நம்பு. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சோதனைகள் வந்து கொண்டுதான் இருந்தது. ஒவ்வொரு முறையும் எத்தனையோ கஷ்டங்களை நீ தாண்டி தாண்டி வரத்தான் செய்தாய். இப்பொழுது மட்டும் ஏன் உனக்குள் இத்தனை தயக்கம்? இதற்கு முன்னால் நீ தாண்டிய பிரச்சனைகள் மிகவும் பெரியது. இனிமேல் வரப்போகின்ற பிரச்சனைகள் எல்லாம் அதில் சிறு துளி அளவுதான். அதையே தாண்ட முடிந்த உன்னால் இந்த பிரச்சனைகளை தாண்ட முடியாதா? இவையெல்லாம் உனக்கு அத்தனை கஷ்டங்களை கொடுக்கப் போவதில்லை. யார் உனக்கு இதை பிரச்சனைகளாக்க வேண்டும் என்று நினைத்து செய்தார்களோ அவர்களுக்கே இது திரும்பி செல்லப் போகின்றது. என் தங்கமே, முதலில் உடன் இருப்பவர்களையே நம்புவதற்கு தயங்கு. ஏன் தெரியுமா? யார் எப்பொழுது என்ன விஷயத்தை செய்வார்கள் என்று இப்பொழுதெல்லாம் யூகிக்க முடியவில்லை. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த மனிதர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். அதனால் என் தங்கமே, எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றியும் சிந்தனையில் எடுத்துக்கொள்ளாமல், அருகில் இருப்பவர்கள் நன்றாக பேசினால் கூட ஓரளவிற்குத்தான் அவர்களையும் நீ உன்னுடைய நம்பிக்கை வளையத்திற்குள் வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய பற்றிய விஷயங்களையும் உன்னுடைய ரகசியங்களையும் அவர்களிடத்தில் நீ சொல்லாமல் இரு. அதிகபட்சமான ரகசியங்களை நீ வெளியில் சொல்லும் பொழுதுதான் அவர்கள் உன்னை கவிழ்க்க திட்டத்தை தீட்டி விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க அவர்கள் திட்டத்தை தீட்டி விடுவார்கள். என் தங்கமே, இப்படித்தான் உன் வாழ்க்கை எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாயானால் இனிமேல் இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் நீ செய்து விட மாட்டாய். என் தங்கமே, தவறுகள் எல்லாமே உன்னுடைய அறியாமையினால் நடந்தது. நீ தெரிந்து எந்த தவறையும் செய்யவில்லை. உன்னுடைய அறியாமை, அந்த சூழ்நிலை உன்னை அந்த நிலைக்கு தள்ளிவிட்டதே தவிர ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ நாம் இப்படித்தான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. என் தங்கமே, சரி, நீ செய்த தவறுகளை உணர்ந்து விட்டாயல்லவா? அதிலிருந்து மீண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? காலம் கடந்த பிறகு பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாவற்றையும் முதலில் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வெற்றியை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு வெற்றியை தடுக்க நினைக்கின்றவர்கள் யாரையும் கணக்கில் கொள்ளாமல் நீ சென்று கொண்டே இரு. என் தங்கமே, நான் உனக்காக என்றுமே உறுதுணையாக இருப்பேன். உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து வருந்தாதே. என் தங்கமே, கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுதுதான் தெரியும் யார் உடன் இருப்பார்கள், யார் உன்னை விட்டு செல்வார்கள் என்று. எத்தனை உயிராக இருந்தவர்கள் கூட இது போன்ற சூழ்நிலையில் உன்னை விட்டு விலகிச் செல்வதை நீ கண்கூடாக கண்டுவிட்டாயல்லவா? இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ கவனமாகவும் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், எது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நீ வாழ பழகு. என் தங்கமே, உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் உன்னை பற்றியோ உன்னுடைய குடும்பத்தை பற்றியோ உன் வாழ்க்கையை பற்றியோ ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. இது யாரையெல்லாம் பாதிக்கும் என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. ஆனால் இவை எல்லாவற்றையும் மாற்றி காட்டுகின்ற வலிமை என் குழந்தை உனக்கு இப்பொழுது இருக்கின்றது. நீ என்ன செய்ய போகிறாய் தெரியுமா? அம்மா சொன்ன அந்த 10 நிமிடம் இதோடு முடிய போகின்றது. என் குழந்தை, உன்னுடைய மனநிலையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று நம்புகின்றேன். சூழ்ச்சியின் வலையில் சிக்காமல், சுற்றி இருக்கின்ற யாரையும் நம்பாமல் உன்னுடைய வாழ்க்கை உனக்காக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நேரான பாதையில் நீ அப்படியே சென்று கொண்டிரு. யாரையும் உதவிக்கு எதிர்பார்க்காதே. உன் கையே உனக்கு உதவி என்பதை புரிந்து கொண்டு நீ உனக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை எல்லாம் நீயே செய்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக வழிநடத்தி சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கை உனக்காக நிச்சயமாக அழகான ஒரு விஷயத்தை ஒளித்து வைத்திருக்கின்றது. அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் இந்த நொடி முதல் நடக்க தொடங்கப் போகின்றது. வராகியினுடைய பிள்ளையாகிய நீ நிச்சயமாக இதை செய்து காட்டத்தான் போகின்றாய். இந்த அம்மா என்றும் உன்னோடு இருக்கத்தான் போகின்றேன். இனி எதற்கும் உனக்கு வாழ்க்கையில் பயம் இல்லை. எதை நினைத்தும் உனக்கு கஷ்டம் இல்லை. சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.